ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம T N P S C வெற்றி பயிற்சி சேனலில் இன்றைக்கி தமிழ் நியூ சிலபஸ் யூனிட் செவனில் இருக்கக்கூடிய திருக்குறள் இருபது அதிகாரங்களில் ஒழுக்கமுடைமை மற்றும் பொறையுடைமை இந்த இரண்டு அதிகாரத்துக்கான ஸ்கூல் புக் மெட்டீரியல் பத்து அதிகாரம் ப்ளஸ் அதுக்கான பொருளோட இருக்கக்கூடிய வீடியோ, அதுக்கான ஃபுல் ரிவிஷன் வீடியோ வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். அதுக்கான டிஸ் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வீடியோவில் வந்து அதில் உள்ள கேள்விகள் என்னென்ன, அந்த குறள்லேருந்து என்னென்ன கேள்விகள் கேட்பாங்க அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். முதல்ல வந்து ஒழுக்கமுடைமை அதிகாரத்துக்கு வந்து பார்க்கலாம். அதுக்கான அந்த ஸ்கூல் புக் மெட்டீரியல் வந்து வீடியோ ரிவிஷன் வீடியோ வந்து உங்களுக்கு லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்துக்கோங்க. அதை பார்த்துட்டு இதை கண்டினியூவாக பாருங்கள். முதல்ல ஒழுக்கமுடைமை. ஒழுக்கமுடைமை அந்த சொல்லுடைய பொருள் என்ன? நல்ல நடத்தை உடையவராதல். ஒருவருக்கு அனைத்து சிறப்புகளையும் தரவல்லது எதுவென வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா ஒழுக்கம். ஒழுக்கம் தான் எல்லாருக்கும் எல்லாருக்கும் எல்லா சிறப்பையும் தரும். ஒழுக்கத்தை எதனினும் மேலானதாக கருதி காத்தல் வேண்டும் என வள்ளுவர் கூறுகிறார்னா உயிரினும் மேலானதாக, நம்ம உயிரை விட மேலானதாக நம்ம ஒழுக்கத்தை கருதி காக்க வேண்டும். எம்முறையில் ஆராய்ந்து பார்த்தாலும் எதுவே சிறந்த துணை என வள்ளுவர் கூறுகிறார். எப்படி ஆராய்ந்து பார்த்தாலும் நமக்கு எதுதான் சிறந்த துணையாம்? ஒழுக்கமே சிறந்த துணையாம். அடுத்து உயர்குடியினர் யார் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாங்கன்னா ஒழுக்கம் உள்ளவர். அந்த குறளே வரும், ஒழுக்கம் உள்ளவரே உயர்குடியினர், ஒழுக்கம் இல்லாதவர் இழிகுடியினர். அதான் அடுத்த கேள்வி, இழிகுடியினர் யார் என்று வள்ளுவர் கூறுகிறார்னா ஒழுக்கம் இல்லாதவர். ஒருவருடைய ஒழுக்கம் குறைந்தால் அவனுடைய எந்த சிறப்பு அழிந்து போகும் என வள்ளுவர் கூறுகிறார். ஒருத்தன்ட்ட ஒழுக்கம் குறைஞ்சிட்டனா அவனுடைய குடிப்பிறப்பின் சிறப்பு அழிந்து போகும். யாரிடத்தில் செல்வம் நிலைக்காது என வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா பொறாமை உள்ளவரிடம். அதே மாதிரி அடுத்தது உயர்வு, யாரிடத்தில் உயர்வு இருக்காது என வள்ளுவர் கூறுகிறார்னா ஒழுக்கம் இல்லாதவர். ஸோ இந்த ரெண்டும் நல்லா பார்த்துக்கோங்க. பொறாமை இருந்தால் செல்வம் நிலைக்காது, ஒழுக்கம் இல்லாவிடில் உயர்வு இருக்காது. எது தவறுதலால் ஏற்படும் குற்றங்களை நன்கு உணர்ந்த மனவலிமை மிக்கோர் ஒழுக்க நெறியிலிருந்து சிறிதும் விலக மாட்டாங்க அப்படின்னா ஒழுக்கம். ஒழுக்கம் தவறுதலால் நமக்கு ஒரு குற்றம் ஏற்படும்னு தெரிஞ்சவங்க அந்த நெறியிலிருந்து மாற மாட்டாங்க. மேன்மை அடைபவர் யார் அப்படின்னு வள்ளுவர் கொள்றாங்கன்னா ஒழுக்கமுடையவர். ஒழுக்கமுடையவரே மேன்மை அடைவர், ஒழுக்கம் இல்லாதவர் அடையக்கூடாத பழியை அடைவர். அதான் அடுத்த கேள்வி, ஒழுக்கம் இல்லாதவர் அடையக்கூடாத பழியை அடைவர். நன்மை என்னும் விளைவை பெறுவதற்கான வழி எதுனா நல்லொழுக்கம். ஸோ நல்லொழுக்கம் நன்மை என்னும் விளைவை பெறுவதற்கான விதை. தீயொழுக்கம் துன்பத்தை மட்டுமே விளைவாக தரும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாங்க. அதான் அடுத்தது. அடுத்தது யாரால் தவறியும் தம் தா தம் வாயால் தீமை தரும் சொற்களை சொல்ல முடியாது அப்படின்னா நல்லொழுக்கம் உடையோரால். நல்லொழுக்கம் உடையோரால் தம் வாயால் தீமை சொல்லை தீமை தரக்கூடிய சொல்லை சொல்ல முடியாது. எவ்வளவுதான் கற்றிருந்தாலும் அறிவில்லாதவர் என வள்ளுவர் யாரை சொல்றாங்கன்னா உலகத்தோடு ஒட்ட ஒழுகல், அந்த குறள்லேயே வரும். அதுக்கு மீனிங் உயர்ந்தாரோடு பொருந்த வாழும் கல்வியை கல்லாதவர். அடுத்து சொற்பொருள் இதில் உள்ளது பாருங்க.
விழுப்பம் சிறப்பு ஓம்பப்படும் காத்தல் வேண்டும். பருந்து விரும்பி தேரினும் ஆராய்ந்து பார்த்தாலும் குடிமை உயர்குடி இழுக்கம் ஒழுக்கம் இல்லாதவர் அழுக்காறு பொறாமை ஆக்கம் செல்வம் ஒல்கார் விலகமாட்டார் உறவோர் மனவலிமையுடையோர் ஏதம் குற்றம் எய்துவர் அடைவர் இடும்பை துன்பம் வித்து விதை ஒல்லாவே இயலாவே உலகம் உயர்ந்தோர் ஒட்ட ஒழுக ஒழுகல் நடத்தல் வாழ்தல். இதில் உள்ள பிரித்தெழுதுக. பரிந்தோம்பி பரிந்து கூட்டல் ஓம்பி தெரிந்தோம்பி தெரிந்து கூட்டல் ஓம்பி. இதில் உள்ள அணி இந்த ப அழுக் ஒழுக்கமுடைமையில் அழுக்காருடையான் கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கமிலான் கண் உயர்வு. இந்த குறளில் பயின்று வந்துள்ள அணி உவமை அணி. இதுவும் கேட்கக்கூடியதுதான். அடுத்தது பொறையுடைமை அதிகாரம் பார்க்கலாம். அதுக்கான ஸ்கூல் புக் மெட்டீரியல் ரிவிஷனோட வீடியோ வந்து லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு மெட்டீரியலை ஃபுல்லாக படித்து முடிச்சுட்டு அப்புறம் வாங்க. இதுலேருந்து அடிக்கடி இப்போ ஒரு குறள் இருக்குன்னா அந்த குறளில் ஏதாவது ஒரு சொல்லை எடுத்துகிட்டு விடுபட்ட எழுத்தை நிரப்பு விடப்பட்ட சொல்லை நிரப்புகன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஸோ பத்து குறளையும் தெளிவாக படித்து விட்டு அதுக்கப்புறமா அதில் உள்ள கொஷின்ஸை படிங்க. அதுக்கான அந்த மெட்டீரியல் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அடுத்து பொறா பொறையுடைமை பாருங்கள். பொறையுடைமை பொருள் வந்து பிறர் செய்யும் துன்பங்களை பொறுத்தல், தன்னை தோண்டுபவரையும் தாங்கிக் கொள்ளும் எதை போல நம்ம இழிவுபடுத்துவோரையும் நம்ம பொறுத்துக்கிடணும் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறாங்கன்னா, நிலம் நிலம் எப்படி அவரை தன்னை தோண்டுபவரை தாங்கிட்டே நிற்கிதோ அதே மாதிரி நம்மளை யார் இழிவுபடுத்தினாலும் நம்ம பொறுத்து கொள்ளணும்னு வள்ளுவர் சொல்கிறாங்க. பிறர் செய்யும் துன்பத்தை பொறுத்து கொள்ளுதல் சிறந்தது. பிறர் செய்யக்கூடிய துன்பத்தை நம்ம பொறுத்து கொள்ளுதல் சிறந்ததான். அதை விட எது சிறந்தது அப்படின்னா அந்த துன்பத்தையே நம்ம மறந்து விடணும் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறாங்க. அடுத்து வறுமையில் கொடிய வறுமை எது அப்படின்னா விருந்தினரை வரவேற்க இயலாது தவிர்க்கக்கூடிய நிலை. வலிமையில் சிறந்த வலிமை எதுன்னா அறிவற்றார் செய்யக்கூடிய தீங்குகளை பொறுத்து கொள்ளுவது. அடுத்து நற்குணங்கள் நம்மை விட்டு நீங்காது இருக்க வேண்டுமானால் நாம் எதனை போற்றி கா கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னா பொறுமையை போற்றி கடைபிடிக்க வேண்டும். சான்றோர் வந்து யாரை ஒரு பொருட்டாக மதிக்க மாட்டார்கள் அப்படின்னா பிறர் செய்யும் தீங்கை பொறுத்து கொள்ளாமல் தண்டிப்பவரை. அடுத்தது சான்றோர் யாரை பொன் போல் மதித்து மனத்துள் வைத்துக் கொள்வர் அப்படின்னா பிறர் செய்யக்கூடிய தீங்கை பொறுத்து கொள்பவரை. செய்யத்தகாத துன்பச் செயல்களை பிறர் தமக்கு செய்தாலும் அதற்கு வருந்தி நம்ம என்ன செய்யக்கூடாது, அறத்திற்கு மாறான செயல்களை செய்யாதிருக்கணும், அதான் நமக்கு நல்லது. அடுத்தது செருக்கினால் தீமை செய்தாரையும் தாம் தம் பொறுமையால் வெற்றி கொள்ளல் வேண்டும். எதனால் வெற்றி கொள்ள வேண்டும் கேட்டிருக்காங்க அப்படின்னா பொறுமையால் வெற்றி கொள்ளல் வேண்டும். பற்றற்ற துறவியரினும் மேலானவர் யார் என்கிறார் வள்ளுவர் அப்படின்னா வரம்பு கடந்து பேசுவோரையும் தீய சொற்களையும் பொறுத்து கொள்பவர். அடுத்து உண்ணா நோன்பு மேற்கொள்ளும் பெரியவர்களை விட மேலானவர் யார் அப்படின்னா தம்மை இகழ்வோரக்கூடிய தீய சொற்களையும் பொறுத்து கொள்பவர் தான் மேலானவர். ஸோ இந்த பொறையுடைமை அதிகாரம், பொறையுடைமை இல்லை எந்த அதிகாரம் எடுத்தீங்கனாலும் முதல்ல பத்து குறளையும் முழுமையாக படித்து விட்டு அதுக்குள்ள பொருளையும் படித்து விட்டு அதுக்கப்புறம் அதில் உள்ள கொஷின்ஸை படிங்க. ஏன்னா உங்களுக்கு குறள்லேருந்து இப்போ அகழ்வாரை தாங்கும் நிலம் போல அந்த கொஷ் குறள் இருக்குது அப்படின்னா இப்போ தலை கடைசி அந்த இதில் ஒரு கொஷின் வச்சுட்டு டேஷ் அப்படின்னு கொடுத்துட்டு உங்களுக்கு அதில் என்ன வரும்னு சொல்லி கேட்பாங்க. இந்த மாதிரி எந்த குறள் வேணாலும் கேட்கலாம். ஸோ முதல்ல பத்து குறளையும் தெளிவாக படிச்சிருங்க. அடுத்து இந்த இதில் உள்ள அணி, அகழ்வாரை தாங்கும் நிலம் போல, அந்த குறளில் உள்ள அணி உவமை அணி. இன்மையுள் இன்மை விருந்துரால் வன்மையுள் வன்மை மடவார் பொறை, எடுத்துக்காட்டு உவமை அணி வந்திருக்கு. அடுத்தது சொற்பொருள். அகழ்வாரை தோண்டுபவரை இகழ்வார் இழிவுபடுத்துவோர், தலை சிறந்த பண்பு, பொறுத்தல் பொறுத்து கொள்ளுதல், இறப்பினை பிறர் செய்த துன்பத்தை, இன்மை வறுமை, ஒரால் தவிர்த்தல், மடவார் அறிவற்றார், நிறை சால்பு, ஒருத்தாரை தண்டித்தவரை, ஒன்றாக ஒரு பொருட்டாக, பொதிந்து வைப்பர் வைத்து கொள்வர், பொன்றும் துணையும் உலகம் உள்ளவரை, திறனல்ல செய்யத்தகாத, நோனொந்து துன்பத்திற்கு வருந்தி, மிகுதியான் மனச்செருக்கால், மிக்கவை தீமை, தகுதியான் பொறுமையால், துறந்தார் பற்றினை விட்டவர், இறந்தார் வரம்பு கடந்தவர், இன்னா தீய நோற்கிற்பவர் பொறுப்பவர், நோற்பார் நோன்பு கொள்பவர், இன்னா சொல் தீய சொல். ஸோ இதுதான் நமக்கு ஒழுக்கமுடைமை மற்றும் பொறையுடைமையிலிருந்து கேட்கக்கூடிய கேள்விகள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.